அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோப் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு 2 கிலோ அளவுக்கு சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுவும் என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதாவது 2 கிலோ அளவுக்கு சிக்கனு 2 கிலோ அளவுக்கு அரிசி வச்சு எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வித் மெஷர்மெண்ட்டோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
biryani செய்கிறதுக்கு முன்னாலேயே biryani செய்கிறதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே வந்துட்டு மெஷர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் வந்துட்டு இன்றைக்கி 2 கிலோ அளவுக்கு biryani பண்ணினதால் 800 கிராம் போல் வந்துட்டு வெங்காயம் எடுத்திருந்தேன். வெங்காயம் வந்துட்டு 800 கிராமோட கொஞ்சம் வந்துட்டு கூட இருந்துச்சு, 50 கிராம் போல். பரவாயில்லன்னு சொல்லி நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி வந்துட்டு 1 கிலோவுக்கு 300 கிராம். ஸோ நான் 2 கிலோ பண்ணுறதால வந்துட்டு 600 கிராம் போல் வந்துட்டு எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டுமே சேர்ந்து 200, அதாவது 1/4 கிலோ போல் இருக்கணும். நான் வந்துட்டு கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கிட்டேன். மட்டன் பிரியாணியாக இருந்தால் 1/4 கிலோ போல் எடுத்துருக்கணும். பட் நான் வந்துட்டு சிக்கன் பிரியாணி பண்ணதால் கொஞ்சம் கம்மியாகவே எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் நான் எப்போவுமே வந்துட்டு பிரியாணிக்கு இஞ்சை விட வந்துட்டு பூண்டு கொஞ்சம் அதிகமாக எடுத்திருப்பேன். அந்த ஃப்ளேவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதால நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் மல்லித்தழை வந்துட்டு என் கையில் வந்துட்டு ஒரு கைப்பிடி எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் புதினா வந்துட்டு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருந்தேன். அது கூடவே தயிர் வந்துட்டு நான் 1/4 லிட்டர் போல் எடுத்திருந்தேன் 2 கிலோ அளவுக்கு பிரியாணிக்கு. அப்புறம் 2 கிலோ அளவுக்கு சிக்கனு, அது கூடவே 10 பாதாம், 5 திராட்சை, 5 முந்திரி எடுத்து ஊற வச்சுட்டேன். நம்ம அரைச்சி பிரியாணியில் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதால நல்லா பேலன்ஸ்டாகி சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு biryani வந்துட்டு தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சட்டியில் வந்துட்டு 1/4 லிட்டர் அளவு வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் வந்துட்டு கிட்டத்தட்ட நம்ம 300 to 400 ml வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு வீட்டுக்கு செய்கிறதா அப்படிங்கிறதால நான் ஒரு 300 ml தான் சேர்த்துப்பேன். இப்போ வந்துட்டு ஒரு 250 ml போல் வந்து சேர்த்துப்பேன். அதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்த்துப்பேன். அவ்வளோதான் எனக்கு போதும் அப்படிங்கிறதால. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி. ஏலக்காய் வந்து ஒரு 10 லவங்கம், 2 சின்ன துண்டு பட்டை, அது கூட 2 பூ வந்துட்டு கல்பாசி சேர்த்து நல்லா வந்து பொரிஞ்ச பிறகு நான் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்துட்டு வதங்கி நல்லா பாதி அளவு வரணும், நல்லா ப்ரௌன் கலர் மாதிரி. நான் வந்துட்டு அது வதங்கிறதுக்குள்ளே வந்துட்டு பிரியாணிக்கு தேவையான அரிசி எடுத்து நான் அளந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம இந்த டைமில் வந்துட்டு ஊற வச்சோம்னா கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா வந்துட்டு ரொம்ப ஊறிடும். அது வந்துட்டு நம்ம தண்ணியால் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு வந்துட்டு வெங்காயம் இந்த அளவு வதங்கினாவே போதும். நல்லா டார்க்காக இருந்துச்சுன்னா பிரியாணியோட கலர் வந்து டார்க்காக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு வந்துட்டு ஒரு லைட்டிஷ் ஆரஞ்சு கலர் கிடைக்கும். அதனால இந்த அளவில் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மெஷர் பண்ணி வச்சுருந்தோம்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதில் முதல்ல பூண்டோட பேஸ்ட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சியோட பேஸ்ட்டு போட்டு 2 நிமிஷம் வதக்கிக்கிட்டேன். அப்புறம் ரெண்டுமே சேர்த்து ஒரு நிமிஷம் வந்துட்டு மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கிட்டேன்.
இப்போ வதங்கின பிறகு வந்துட்டு நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். அது வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மல்லி, புதினா, அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லாவே வதக்கிக்கிட்டேன். இதையுமே வந்துட்டு தனித்தனியாக நம்ம வதக்கணும். வதக்கிட்டு மூடி போட்டு மூடி போட்டு நான் வந்துட்டு வதக்குவேன். அப்போ தான் வந்துட்டு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதால. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு biryani மசாலா சேர்த்துக்கிட்டேன். நான் வந்துட்டு வீட்டிலே அரைச்சி வச்சுருந்தேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் சேர்த்து அதோட ரெசிபி வந்து நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். தேவைன்னா செக் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி, அது வதங்கிறதுக்கு உப்பு, அது கூட வந்துட்டு காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கோபுரமாக நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். எனக்கு வந்துட்டு காரமாக இருந்தால் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் அப்படிங்கிறதால நான் இந்த அளவு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்துட்டு சேர்த்துக்கிட்டு காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நம்ம ஒவ்வொரு பொருளை சேர்க்கும் போதும் நம்ம ஒவ்வொரு வாட்டியுமே வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தவங்களோட டேஸ்ட்டுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒருத்தவங்க பண்ணுற மாதிரி இன்னொருத்தவங்க பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து டேஸ்ட் வந்து டிஃபர் ஆகும். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதுவுமே வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்தா 1/4 லிட்டர் தயிர் அதை வந்து சேர்த்துக்கிட்டேன். என்னோடய தயிர் வந்துட்டு கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுன்னா 1/4 லிட்டர் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்துட்டு புளிப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கடைசியாக லெமன் கூட புளிஞ்சு விட்டுக்கலாம். நான் பொதுவாக வந்துட்டு லெமன்லாம் சேர்க்க மாட்டேன். எங்கள் வீட்டில் யாருக்குமே அது பிடிக்காது அப்படிங்கிறதால. இப்போ தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சிருந்தால 2 கிலோ அளவுக்கு சிக்கன் அதையுமே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கணும். முக்கியமாக வந்து நம்ம எடுக்கிற சிக்கன் வந்துட்டு எல்லாமே ஒரே அளவில் இருக்கணும். நான் வந்துட்டு 1 கிலோ அளவு போல் வந்துட்டு லெக் பீஸ் எடுத்திருந்தேன். அதே மாதிரி வந்து அதே சைஸில் ஆல்மோஸ்ட் வந்துட்டு நான் பீசஸ்மே எடுத்துக்கிட்டேன். 2 கிலோ அளவுக்கு எடுத்து நல்லா வதக்கிக்கிட்டேன். ஒரு 5 நிமிஷம் போல் வதக்கிட்டு மூடி போட்டு வச்சுட்டேன். சிம்லேயே ஒரு 5 நிமிஷம் போல். அப்போ தான் வந்து சிக்கன் நல்லா வந்துட்டு வெந்து அந்த ஜூஸில் வந்துட்டு அந்த கிரேவியில் இறங்கும். அதுக்கப்புறம் 1 கப் அரிசிக்கு வந்துட்டு நான் 1.5 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்துட்டு அரிசியை நல்லா ஊற வச்சிட்டோம். அதனால் நான் ஊற வைக்கலைன்னா அப்படின்னா 1 கப் அரிசிக்கு 1.75 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துப்பேன். அதாவது 10 நிமிஷம் போல் வந்து ஊறி இருந்தால், நீங்கள் அரிசியை ஊறவே வைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு நீங்கள் 1க்கு 2 கப் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றணும். நான் வந்துட்டு 1க்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நான் வந்துட்டு தண்ணி சிக்கனில் ஊறி இருந்தது பார்த்தீங்களா, அதையும் மெஷர் பண்ணிக்கிட்டு நான் 1.25 கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதுலேயே வந்துட்டு ஒரு 1/4 கப்புக்கு மேலே வந்து தண்ணி இருந்ததால் நல்லா வந்து கொதிச்சு வந்த பிறகு உப்பு காரெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்தோம்ல அரிசி, அதையுமே சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அரிசி நல்லா கொதித்து இந்த மாதிரி அழகாக வந்துட்டு புகை வரும். அந்த ஸ்டேஜில் வந்து ஓப்பன் பண்ணி லைட்டாக வந்து கிளறி விட்டுட்டு திரும்ப வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சோம்னா திரும்ப வந்து குக் ஆகும். அரிசியும் தண்ணி வந்து ஒரே லெவலில் வரும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு, நான் சொன்னேன் இல்லையா ஒரு 50 கிராம், அதை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சுட்டேன். மூடி போட்டு தோசைக்கல் மேலே வந்துட்டு 15 மினிட்ஸ் போல் வந்துட்டு லோ ஃப்ளேமில் தம்மில் வச்சு எடுத்திருந்தேன். மேலேயும் வெயிட் வச்சுட்டேன்.
அதுக்கப்புறம் வந்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்து ஓப்பன் பண்ணோம்னா நல்லா வந்து செட் ஆகி சூப்பராக வரும், ஒரு அரிசி கூட உடையாமல். ஆனால் நான் வந்துட்டு அன்றைக்கி டக்குன்னு வந்துட்டு ஓப்பன் பண்ணிட்டேன், வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படிங்கிறதால. நீங்கள் வந்துட்டு அடுப்புலேருந்து இறக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் அரிசி தண்ணி மெஷர்மெண்ட் வந்துட்டு பாஸ்மதி ரைஸ்க்கு சொன்னால் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அப்புறம் மெயினான பொருளை வந்துட்டு சொல்ல மறந்துட்டேன், பாதாம் முந்திரி பேஸ்ட்டு. அதை சேர்த்து biryani செய்யும் போது வந்துட்டு உப்பு, காரம், புளிப்பெல்லாம் பேலன்ஸ்ட் ஆகிட்டு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு நம்ம சிக்கன் சேர்த்தோம் இல்லையா, அதுக்கு அடுத்து வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதை நான் வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற biryani மாஸ்டர்கிட்டருந்து கற்றுக்கிட்டேன். நீங்கள் வந்துட்டு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்தா வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.